உதகை அருகே நுந்தலா பகுதியில் படுகரின மக்களுடன் அதிமுக வேட்பாளர் லோகேஷ் தமிழ்ச்செல்வன் பாரம்பரிய நடனமாடி வாக்கு சேகரிப்பில் ஈடுபட்டார். நீலகிரி நாடாளுமன்ற தொகுதிக்கு உட்பட்ட பகுதிகளில் தீவிர வாக்கு சேகரிப்பில் ஈடுபட்டு வரும் அதிமுக வேட்பாளர் நுந்தலா கிராமத்தில் அமைந்துள்ள படுகரின மக்களின் கோயிலில் வழிபாடு நடத்தினார். பின்னர் அப்பகுதி மக்களுடன் பாரம்பரிய உடையணிந்து நடனமாடினார். தொடர்ந்து வாக்கு சேகரிப்பின் போது பேசிய அவர், திமுக எம்பி ராசா மக்களின் குறைகளை பற்றி நாடாளுமன்றத்தில் பேசாமல் ஹிந்து மக்களை இழிவுபடுத்தி பேசி வருகிறார் என விமர்சித்தார்.
செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள உடனே சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.